ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோம்னா நகை வாங்கினோம். என்ன நகை வாங்கியிருக்கேன் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்து வாங்க பார்ப்போம். தனுஷ்ல தான் வாங்கினேன். இந்த ஒரு காப்பு தான் வாங்கியிருக்கேன். இந்த காப்பு ஏதோ இந்த மாதிரி காப்பு. இது வந்து எத்தனை கிராம் வெயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதிமூணு கிராம் அறுபத்தி நாலு மில்லி, பதிமூணு கிராம் அறுபத்தி நாலு மில்லி இருக்குது. இதை அப்படியே கிட்ட பாருங்கள் அந்த டிசைனு. இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, அந்த கொக்கி அது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஸ்க்ரூ மாதிரி இப்படி திருவுற மாதிரி அந்த மாதிரி டைப்பு கிடையாது. இது வந்து இந்த பட்டன் மாதிரி இப்படி அவுத்து இதை இப்படி இழுக்கணும், இந்த மாதிரி டைப்பு இந்த கொக்கி. இதை போடும்போது இதை இப்படி வச்சு இப்படி டப்புன்னு ஒரு சத்தம் கேட்கும். அது மாதிரி அமுக்கிட்டு திரும்ப இதை லாக் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கூடு மாதிரிலாம், இந்த உள்ளாரையெல்லாம் உள்ளாரையெல்லாம் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறமேல இது ஒரு செயின் ஒன்று எடுத்தோம். செயின் வந்து இது ஒரு பவுனுக்கு எட்டு கிராமுக்கு எடுப்போம்னு பார்த்தது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது ஒம்பது கிராமுக்கு வந்துருச்சு இந்த செயின். இது ரெண்டும் தான் எடுத்திருந்தோம். எப்படி இருந்துக்குன்னு சொல்லுங்கள்.